ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நாட்டுக்கோழி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. அது க்ளீன் பண்ணிகிட்ருக்காங்க. நீங்கள் டெய்லி ஏன் நாட்டுக்கோழி எடுக்கிறீங்கன்னு நினைக்கலாம். ஏன்னா வந்து டயட்டில் இருக்கிறதுனால கோழி மட்டும்தான் சாப்பிடுவேன், ரைஸ் இதெல்லாம் சாப்பிட மாட்டேன். ஸோ அதனால தாங்க. நெக்ஸ்ட்டு கஸ்தூரி மஞ்சளும் தேனுங்க. ஒரு ஸ்பூன் தேன், கஸ்தூரி மஞ்சள் லைட்டாக போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபேஸில் ஒரு டென் மினிட்ஸ் வச்சு கழுவுனா நல்லாயிருக்குங்க. அதுக்கப்புறமா மஞ்சள் தேங்காய் கூட அரைச்சி குடிக்கிறதுக்கு எடுத்து வச்சுருக்கோங்க. ஸோ இது வந்து ஒரு ரெண் ரெண்டு பேர்னால் இந்த ரெண்டு போதுங்க. ஏன் இவ்வளோ மஞ்சள் எடுத்து வச்சுருக்கோம் நாங்கள்? மார்னிங் அப்புறமா வந்து ஆஃப்டர்நூன், ஈவினிங் மூணு நேரத்துக்குமே நான் குடிப்பேன். ஸோ அதனால் வந்து நம்ம வெளியில் போகிறதுனால இப்போயே போட்டு வச்சுக்கிறோம்.